வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
தமிழகத்தில் கோடைக்கால மின் தேவையை சமாளிக்க தனியார் நிறுவனங்களிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கும் மின்சார வாரியத்தின் முயற்சிக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பாமக தலைவர் Anbumani, இதற்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளிக்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் வரும் பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரையிலான கோடைக்கால மாலை நேர மின் தேவையை சமாளிக்க 1553 மெகாவாட் மின்சாரம் கூடுதலாக தேவைப்படுவதாக மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த மின்சாரத்தை ஒரு யூனிட்டுக்கு 8.50 ரூபாய் முதல் 9.5 ரூபாய் வரை அதிக விலை கொடுத்து வாங்குவதற்கு அனுமதி கோரி தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. மின்சார வாரியத்தின் இந்த முடிவானது வாரியத்திற்கு பெரும் நிதி இழப்பை ஏற்படுத்தும் என்று பாமக தலைவர் Anbumani எச்சரித்துள்ளார். திமுக அரசு பொறுப்பேற்று 5 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் இப்பொழுது வரை 1 மெகாவாட் அளவு கூட புதிய மின் திட்டங்களை செயல்படுத்தவில்லை என்று Anbumani குற்றம் சாட்டியுள்ளார். மின்சார வாரியத்தின் தரவுகளின்படி மாநிலத்தின் மொத்த மின் தேவையில் வெறும் 16% மட்டுமே வாரியத்தால் சொந்தமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. மீதமுள்ள 80.66% மின்சாரத்தை மத்திய மின் தொகுப்பு மற்றும் தனியார் நிறுவனங்களிடமிருந்தே அதிக விலை கொடுத்து வாங்கும் நிலை நீடிப்பது கவலை அளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 45,000 கோடி ரூபாய் அளவிற்கு மின்சார கட்டணத்தை திமுக அரசு உயர்த்தியுள்ளது. இவ்வளவு பெரிய தொகையை பொதுமக்களிடமிருந்து வசூலித்த பிறகும் மின்சார வாரியம் தொடர்ந்து நஷ்டத்திலேயே இயங்கி வருகிறது. இதற்கு தனியாரிடம் அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதே முக்கிய காரணம் என்று Anbumani சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மின்சார வாரியத்தின் நிதி சுமையை மக்களின் தலையில் ஏற்றாமல் நிர்வாக சீர்திருத்தங்கள் மூலம் அதை சரி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.